நூற்று எட்டு சனீஸ்வர பகவான் போற்றி ஓம் அருளுங்கால் இனியனே போற்றி ஓம் அண்டியோர்காவலேனே போற்றி ஓம் அலிகிரகமே போற்றி ஓம் அடர்த்தீலா கிரகமே போற்றி ஓம் அனுஷத்ததிபதியே போற்றி ஓம் அன்னதான பிரியனே போற்றி ஓம் அசுப கிரகமே போற்றி ஓம் ஆட்டுவிப்பவனே போற்றி ஓம் ஆயுட்காரகனே போற்றி ஓம் ஆதியோரில் அருள்பவனை போற்றி ஓம் ஆணவமழைப்பவனே போற்றி ஓம் இருவாகனனை போற்றி ஓம் இழைத்த தேகனே போற்றி ஓம் இரும்பு தேரனை போற்றி ஓம் இரும்பு உலோகனை போற்றி ஓம் ஈடிலானே போற்றி ஓம் ஈசுவரனானவனைப் போற்றி ஓம் உக்கிரனைப் போற்றி ஓம் உத்திரட்டாதி நாதனை போற்றி ஓம் உபகிரகமுலானை போற்றி ஓம் யமன் அதிதேவதையனே போற்றி ஓம் எழுவிரும்பியைப் போற்றி ஓம் எவர்க்கும் அஞ்சானே போற்றி ஓம் என்பரைத்தேரனைப் போற்றி ஓம் ஏழாம் கிரகனே போற்றி ஓம் கரு மெய்யனைப் போற்றி ஓம் கலி போற்றி ஓம் கழுகு வாகனனை போற்றி ஓம் கருங்குவளை மலரனே போற்றி ஓம் கரிய ஆடையனே போற்றி ஓம் கருஞ்சந்தன பிரியனே போற்றி ஓம் கருங்கொடையனை போற்றி ஓம் கருநிறக்குடையனை போற்றி ஓம் கண்ணன்றிலானே போற்றி ஓம் காகமேறியவனே போற்றி ஓம் காசியில் பூசித்தவனே போற்றி ஓம் காரியே போற்றி ஓம் காற்று கிரகமே போற்றி ஓம் குளிர்கோளை போற்றி ஓம் கும்பராசி அதிபதியை போற்றி ஓம் குச்சனூர் தேவனைப் போற்றி ஓம் குளிகன் தந்தையைப் போற்றி ஓம் குருவணிவனைப் போற்றி ஓம் கொள்ளை காட்டில் அருள்பவனைப் போற்றி ஓம் கைப்புச்சுவையனை போற்றி ஓம் சடையனை போற்றி ஓம் சமரிலானை போற்றி ஓம் சனிவரத போற்றி ஓம் சனிவார நாயகனை போற்றி ஓம் சாயை புத்திரனைப் போற்றி ஓம் சுடரோன் செய்யைப் போற்றி ஓம் சூரனைப் போற்றி ஓம் சூலாயுதனை போற்றி ஓம் சூரிய சத்ருவைப் போற்றி ஓம் சுக்கர நண்பனைப் போற்றி ஓம் சிவனடியானே போற்றி ஓம் சிவபக்தர்கடியானே போற்றி ஓம் சீற்றனை போற்றி ஓம் செயலரசெய்பவனைப் போற்றி ஓம் தமோகணனைப் போற்றி ஓம் தண்டாயுதனைப் போற்றி ஓம் தசரதனக்கருளியனைப் போற்றி ஓம் தனிக்கோயிலுளானே போற்றி ஓம் தீப போற்றி ஓம் திருநள்ளாற்று தேவனைப் போற்றி ஓம் துளாராசி இலிச்சனை போற்றி ஓம் துயரளித்தருள்வோனை போற்றி ஓம் தைரியனை போற்றி ஓம் தொலை கிரகமே போற்றி ஓம் நம்பிக்கிறங்கியவனைப் போற்றி ஓம் நலனை சோதித்தவனை போற்றி ஓம் நீலவண்ண பிரியனை போற்றி ஓம் கால சுழலோனை போற்றி ஓம் பத்தொன்பதாண்டாழ்பவனை போற்றி ஓம் பயங்கரனை போற்றி ஓம் பக்கச் சுழலோனே போற்றி ஓம் பத்மபேடனை போற்றி ஓம் பத்திரை சோதரனைப் போற்றி ஓம் பிணிமுகனை போற்றி ஓம் பிரபலனை போற்றி ஓம் பேடிப்பவனை போற்றி ஓம் பிரஜாபதி பிரத்யதி தேவதையனை போற்றி ஓம் புஷ்ப போற்றி ஓம் புதன்மித்ரனை போற்றி ஓம் பூசத்ததிபதியை போற்றி ஓம் பேதமிலானை போற்றி ஓம் பைய நடப்பவனை போற்றி ஓம் போற்றப்படுபவனை போற்றி ஓம் நகரத்தாழ்பவனை போற்றி ஓம் மாங்கலியக்காரகனை போற்றி ஓம் மதிப்பகையை போற்றி ஓம் மனோசோதரனை போற்றி ஓம் புடவனை போற்றி ஓம் முதுமுகனை போற்றி ஓம் பொம்முறை பீடிப்பவனை போற்றி ஓம் மூபத்தாண்டில் சுற்றுபவனை போற்றி ஓம் மேல் திசையனை போற்றி ஓம் மேற்கு நோக்கனை போற்றி ஓம் யமுனை சோதரனைப் போற்றி ஓம் யமனுடன் பிறந்தோனே போற்றி ஓம் வன்னி சமித்தனை போற்றி ஓம் வலிப்பு தீர்ப்பவனைப் போற்றி ஓம் பக்கரிப்பவனை போற்றி ஓம் வளை மூன்றுலானே போற்றி ஓம் வில்லேந்தியவனைப் போற்றி ஓம் வில்வப்பிரியனை போற்றி ஓம் பீஜ மந்திரனை போற்றி ஓம் சனீஸ்வரனைப் போற்றி ஸ்ரீசனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியே நின் திருவடிகளை சரணம்